திருவாரூர் மாவட்டம் முழுவதும் கடந்த மூன்று நாட்களாக பெய்த கனமழையின் காரணமாக பல இடங்களில் இளம் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது. மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் மொத்தமாக மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் சம்பா பயிரிடப்பட்டிருக்கிறது. சம்பா பயிரிடப்பட்டதில் இளம் பயிராக இருக்கிற பயிர்கள் மூழ்கி இருக்கின்றன. அதே போல் குறுவை அறுவடைக்கு பின்னாலே செய்யப்படுகிற தாளடியிலும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பயிர்கள் மூழ்கி இருக்கிறது. இதற்கு காரணமாக விவசாயிகள் சொல்வதெல்லாம் எங்கு பார்த்தாலும் வாய்க்கால்கள், ஆறுகள் சரியாக தூர்வாரப்படவில்லை. அதுவும் வடிகால் பகுதி முக்கியமாக தூர்வாரப்பட்டிருந்தால் இந்த இரண்டு மூன்று நாட்கள் மழையிலேயே இவ்வளவு பெரிய தண்ணீர் தேங்கி இருக்காது என நேற்றைய தினம் சரி, இன்றைய தினம் சரி மக்கள் எங்கு பார்த்தாலும் ஒரே குரலாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உரிய காலத்தில் தூர்வார வேண்டும் என்பது ஒரு அரசினுடைய கடமை. அதனை சரியாக தூர்வாரப்படாதனாலே தான் திருவாரூர் மாவட்டம் இதை போல பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. இருந்த போதிலும் மழையினாலே பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தங்களுக்கு நிவாரணம் அனுப வரும் என எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உரிய கணக்கீடுகள் செய்யப்பட வேண்டும். இன்னும் இன்றைக்கும் புயல் கரையை கடக்கும் என்கிற அறிவிப்புகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. எனவே புயல் இந்த பகுதியில் அடித்துவிட்டால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். ஏற்கனவே கஜா புயலினால் ஏற்பட்ட பாதிப்பு என்பது இன்னும் அந்த பாதிப்பு அப்படி இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு எடுக்கப்பட்ட மீட்பு நடவடிக்கையினால மக்கள் சகஜ வாழ்க்கைக்கு திரும்ப திரும்ப முடிந்தது. அதே போல போர்க்கால நடவடிக்கையில் தமிழக அரசினால் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உடனே எனவே உடனே இந்த அரசு மெத்தனமாக இல்லாமல் அனைத்து பகுதிகளிலும் மக்களை பாதுகாக்கிற பணிகளில் ஈடுபட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பு கணக்கீடு செய்யப்பட வேண்டும், உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். அதே போல பொதுமக்கள் எங்கெல்லாம் தண்ணீர் தேங்கக்கூடிய பள்ளமான பகுதியில் இருக்கிறதோ அந்த பகுதிகளை கண்டறிந்து மாவட்ட நிர்வாகம் அந்த பகுதிகளெல்லாம் உடனடியாக கண்டறிந்து அவ்வாறு தண்ணீர் தேங்க தேங்குகிற இடங்களில் மக்களை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதற்கான நடவடிக்கைகளையும் இந்த அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என மாவட்டத்து மக்கள் சார்பாக, என்னுடைய நன்னிலம் தொகுதி மக்கள் சார்பாக இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், நேற்று முதல் நீங்கள் தொடர்ந்து பார்வையிட்டு வந்துட்டு இருக்கீங்க. மாவட்டம் முழுவதும் எவ்வளோ ஏக்கர் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதான் நான் சொல்கிறேன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கரில் சம்பா வந்து பயிரிடப்பட்டிருக்கிறது.
இன்றைக்கு தினகரன் பத்திரிகையில் கூட பதினையாயிரம் ஏக்கர் என்று எழுதியிருக்கிறார்கள். இல்லை, தொடர்ந்து இதே நிலை நீடித்தால், தண்ணீர் வடியாமல் இருந்தால் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஏக்கர் பாதிக்கக்கூடிய நிலை இப்பொழுதே இருக்கிறது. இன்னும் மழை தொடருமானால் பாதிக்கு மேற்பட்ட மூன்று லட்சம் ஏக்கரில் பாதிக்கு மேற்பட்ட நிலங்கள் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகும்.
நேற்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா சொல்லியிருக்காரு, மாவட்டம் முழுவதும் வடிகால் வாய்க்கால்கள் முழுமையாக தூர்வாரப்பட்டதன் காரணத்தினால பாதிப்பு இல்லை, வெறும் முந்நூறு ஏக்கர் ஹெக்டேர் தான் பாதிக்க, மழை நீர் சூழ்ந்திருக்கு, ஆனால் பாதிக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அமைச்சர் முந்நூறு ஏக்கர் என்று சொல்கிறார். நேற்றைக்கு நாங்கள் பார்த்த இடத்திலேயே நாங்கள் பார்த்த இடத்துல திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை போன்ற பகுதியில் மட்டுமே ஒரு ஆயிரம் ஏக்கருக்கு மேலே பாதிப்புக்குள்ளாக இருக்கும். அவர் அந்த பகுதிக்கு சென்றிருக்கிறார் என அறிகிறேன். அந்த பகுதியிலும் மிகப்பெரிய அளவில் பயிர்கள் மூழ்கி இருக்கிறது. பயிரெல்லாம் நாற்றம் அடித்து விட்டது. பயிர் தூர்களெல்லாம் நாற்றம் அடிக்கிற அளவில் மூழ்கி இருக்கிறது என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உணர வேண்டும். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.